Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகம் எங்கும் வெற்றி நடை போடுகிறது.
மூன்று நாட்கள் அரசியல் மற்றும் ஆன்மீக பயணமாக நாளை தமிழகம் வரும் பிரதமர் மோடி பங்கேற்கும் நிகழ்ச்சிகள் குறித்த பயண திட்டத்தை தற்பொழுது பார்க்கலாம். நாளை மாலை ஐந்து மணிக்கு சிறப்பு விமானம் மூலம் பெங்களூருவிலிருந்து சென்னை விமான நிலையத்திற்கு வரும் பிரதமர் மோடியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ஆளுநர் ஆர் என் ரவி உள்ளிட்டோர் வரவேற்கின்றனர். பின்னர் அங்கிருந்து மாலை ஐந்து இருபது மணிக்கு ஹெலிகாப்டர் மூலம் ஐ என் எஸ் அடையாறு கடற்படை தளத்திற்கு புறப்பட்டு செல்கிறார். அடையாறு கடற்படை தளத்திலிருந்து கார் மூலம் சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கிற்கு செல்லும் பிரதமர் மோடி அங்கு கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டி விழாவை தொடங்கி வைக்கிறார். அதன் பிறகு இரவு ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு கார் மூலம் கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகைக்கு செல்லும் பிரதமர் ராஜ்பவனில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். இதில் பாஜக நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொள்கின்றனர். அதன் பிறகு இரவு ஆளுநர் மாளிகையில் தங்குகிறார். நாளை மறுநாள் கிண்டி ஆளுநர் மாளிகையிலிருந்து சென்னை விமான நிலையம் சென்று அங்கிருந்து காலை ஒன்பது முப்பது மணிக்கு சிறப்பு விமானம் மூலம் திருச்சி விமான நிலையம் செல்கிறார். திருச்சி விமான நிலையத்திலிருந்து கார் மூலம் சாலை மார்க்கமாக ஸ்ரீரங்கம் செல்லும் பிரதமர் காலை பதினோரு மணிக்கு ரங்கநாதர் கோயிலில் சாமி தரிசனம் செய்கிறார். பின்னர் கார் மூலம் மீண்டும் திருச்சி விமான நிலையம் சென்று அங்கிருந்து மதுரை விமான நிலையம் செல்கிறார். தொடர்ந்து ஹெலிகாப்டர் மூலம் ராமேஸ்வரம் செல்கிறார். ராமேஸ்வரத்தில் பிற்பகல் இரண்டு பத்து மணியளவில் ராமநாத சுவாமி கோயிலில் சாமி தரிசனம் செய்கிறார். அதன் பிறகு ஸ்ரீராமகிருஷ்ணர் மடத்திற்கு சென்று அங்கு இரவு தங்குகிறார். வரும் இருபத்தி ஓராம் தேதி காலை பத்து ஐந்து மணிக்கு பிரதமர் மோடி ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலில் புனித நீராடி பின்னர் காரில் சாலை மார்க்கமாக தனுஷ்கோடி அரிச்சல் முனைக்கு செல்கிறார். தொடர்ந்து காலை பத்து முப்பது மணிக்கு கோதண்டராமர் கோவிலில் சாமி தரிசனம் செய்கிறார். அதன் பிறகு ராமர் பாலம் உள்ள இடத்தை பார்வையிடும் பிரதமர் ராமேஸ்வரத்திலிருந்து புனித நீரை எடுத்துக்கொண்டு மதுரை விமான நிலையம் சென்று அங்கிருந்து சிறப்பு விமானம் மூலம் டெல்லி செல்கிறார்.